வள்ளி வேலன் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோர்ட்டில் நீ என்ன சொன்னீன்னு எனக்கு தெரியாது வள்ளி, ஆனால் இங்கே என்ன சொல்ல போறீங்கிறதா முக்கியம். இது என்னோட கோர்ட். இப்போ நீ எனக்கு இங்கே வாக்குமூலம் கொடுக்கணும். இப்போ நான் முக்கியமா இல்லை அவன் முக்கியமா? நான் முக்கியம்னு நினச்சின்னா நீ இப்படியே உள்ள வா, அவன் தான் முக்கியம்னு நினச்சின்னா அப்படியே போங்கிறாங்க ரத்னம். அப்பா என்னப்பா இப்படி சொல்கிறீங்க, எனக்கு நீங்கள் தான்ப்பா முக்கியங்கிறாங்க வள்ளி. அப்படின்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் இங்கேருந்து வெளியில் போக சொல்லு. ஏற்கனவே அவங்கள தலை முழுகியாச்சு, மறுபடியும் என் கண்ணு முன்னாடி நிற்க வேண்டாம், அவங்கள போக சொல்லுவோம், வாயாலேயே சொல்லுன்னு சொல்லிடுறாங்க ரத்னம். வள்ளி வேலன்கிட்டையும் ஜானகிட்டையும் சொல்கிறாங்க, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் நான் கோர்ட்லேயே சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப என் விஷயத்துலையும் என் வாழ்க்கையிலையும் குறுக்கிடாதீங்க. எனக்கு இனிமேல் எங்கள் அப்பா தான் முக்கியம், தயவு செய்து நீங்கள் இங்கேருந்து வெளியில் போயிடுங்கன்னு சொல்கிறாங்க வள்ளி. தயவு செய்து வெளியில் போயிடுங்கன்னு கையெடுத்து கும்பிட்டு கேட்குறாங்க வள்ளி. பாத்தியாக்கா, அவள் என்றைக்குமே என்னோட மக தான், யார் பேச்சையும் என் பொண்ணு கேட்க மாட்டாக்கா, அவளுக்கு நடந்ததெல்லாம் துரோகம். சரி வள்ளி, நீ அதையெல்லாம் மறந்துட்டு நீ உள்ள வா வள்ளி அப்படின்னு ரத்னம் கூப்பிட்டு போனதுக்கப்புறமா வள்ளி வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. இந்த பக்கமாக ஜானகியும் வேலனையும் விரட்டுறாங்க ரஞ்சித்து. இப்போ வள்ளியே சொல்லிட்டல்ல, திரும்ப உனக்கு இங்கே என்னடா வேலை, மரியாதையை நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போயிடுங்கன்னு சொன்னதுக்கப்புறமா வேலன் ஜானகி ரெண்டு பேரும் போயிடுறாங்க. அம்மா அதான் வள்ளி நம்ம வீட்டு பொண்ணாயிட்டா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் விரட்டியாச்சு, இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்க ரஞ்சித்து. இனிமேல் பிரச்சனை இல்லைன்னு அப்படி சாதாரணமாக நினைக்க முடியாதுடா. ஏன்னு கேட்டா ரத்தனம் அவன் பொண்ணு வள்ளியை மகளை ஏற்றுக்கிட்டானே, இந்த சுச்சுவேஷனை நமக்கு சாதகமாக மாற்றிக்கணும், அது எப்படி மாத்துறதுதான்டா யோசிக்கணும். சரி நான் யோசிக்கிறேன், நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க வேதநாயகி. வள்ளி அவங்க அப்பா ரத்தனத்தை பார்க்கறதுக்கு ரூமுக்கு வராங்க. வாமா வந்து உட்காருவான்னு கூப்பிட்டதும், வள்ளி உனக்கு அப்பானா ரொம்ப பிடிக்குமாங்கிறாங்க. ஏப்பா அப்படி கேட்குறீங்கன்னு கேட்கும்போது, ஆமா அம்மா கூப்பிட்டு நீ போகலையே, அப்பா கூடயே இருக்கியே அதான் கேட்டேங்கிறாங்க. சின்ன வயசுலேருந்தே உங்களை பார்த்து தான்ப்பா வளர்ந்தேன், நீங்களும் உங்க கௌரவம் தான்ப்பா எனக்கு முக்கியம். வள்ளி மன்னிச்சிடு வள்ளி, உன்னை போய் நான் தப்பா நினைச்சிட்டேன், கறந்த பாலை விட சுத்தமான அன்போடு இருக்கிற உன்னை போய் நான் சந்தேகப்பட்டுட்டேங்கிறாங்க ரத்னா. உன் அம்மா மாதிரியே நீயும் என்னை விட்டுட்டு போயிடுவியோன்னு நான் தப்பா நினைச்சிட்டேன் வள்ளி. அன்பான வார்த்தைகளால சுக்கு நேரம் உடைச்சிட்டேன். அந்த வேலன் பையன் கூட போயிருந்தீங்கன்னா அப்பா செத்தே போயிருப்பான் வள்ளி.
என்னை
காப்பாத்தினதே என்னோட நல்ல வார்த்தைகள் தான், இதுக்கு நான் எப்பவுமே நன்றி கடன் பட்டிருப்பேங்கிறாங்க ரத்னம்.
அப்பா
என்ன பேசுறீங்க, எனக்கு உயிர் பிச்சை போட்டது நீங்கப்பா.
நீங்க எங்கிட்ட
இவ்வளவு நாளா பேசலைனாலும் எனக்கு இருக்க இடம் கொடுத்துருக்கீங்க, எனக்கு உயிர் பிச்சை போட்டிருக்கீங்கப்பா, என்னை வளர்த்து ஆளாக்கியிருக்கீங்க, நான் உங்க பக்கம் இருக்கிறதாப்பா நியாயம்.
இவ்வளவு
சின்ன வயசுலயும் எவ்வளவு யோசிச்சு பேசுறேன், நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா வேதநாயகி வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசுறத ஒட்டு கேட்டுக்கிறாங்க.
அப்பா
நீங்க இதை நினைச்சு இமோஷனல் ஆகாதீங்க, இங்க பாருங்க இப்ப மாத்திரை சாப்பிட்டீங்களா இல்லையா, நான் எடுத்துட்டு வந்து தரேன்னு வள்ளி மாத்திரை எடுத்து கொடுக்குறாங்க. இந்த பக்கமா அப்பா மகா ரெண்டு பேரும் பாசமா இருக்கிறத பார்த்த வேதநாயகி ரெண்டு பேர்த்தையும் எப்படி பிரிக்கிறதுன்னு ஒரு திட்டத்தோடு போறாங்க.
இவங்க ரெண்டு
சரிப்பா இந்தாங்க மாத்திரையை சாப்பிட்டு நல்லா தூங்குங்கன்னு சொல்லி மாத்திரையை கொடுக்குறாங்க வள்ளி.
வேலன் வீட்டுக்கு
வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் பேசிக்கிறாங்க, ஒரு கல்யாணத்துக்கு இந்த வேலன் வீட்டுல ரெண்டு கல்யாணம் நடக்கும்னு பார்த்தா இப்படி ஆயிப்போச்சேங்கிறாங்க.
நடந்த பிரச்சனைக்கு
எல்லாத்துக்கும் காரணம் இந்த வேலன் தான், வேலன் வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் கண்ணால் பார்த்தேன்டா, நீங்கள்லாம் நம்ப மாட்டீங்கன்னு நான் வீடியோவே வேணாலும் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்கடான்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஒருத்தர் வீடியோவை எடுத்து காட்டுறாங்க.
ஏய்
அப்படியா சொல்கிறேன், நீ நேரில் பார்த்தியா, வீடியோ எடுத்திருக்கியா, எங்கேயே காட்டு அப்படின்னு சொல்லி மூணு பேர் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே ரேணுகா வராங்க. டே இங்கே என்னடா என்னடா பேச்சு, என்னடா நியாயம்னு கேட்குறாங்க.
இல்லக்கா அது ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை ஏதோ வீடியோ கட்டிட்டு இருந்தியா, அதை கூட நான் பார்க்கணுங்கிறாங்க ரேணுகா. அந்த ஃபோனை பிடுங்கி பார்க்குறாங்க. பேச்சி அம்மா வேலனை விரட்டுறதை பார்த்துக்கிட்டு இருந்த ரேணுகா வீட்டில் நடக்கிற பிரச்சனை சண்டை இது எல்லாம் பார்க்குறதே வேடிக்கையாக போச்சு ஏண்டா அப்படின்னு சொல்லும்போது, அக்கா அந்த வீடியோவை நானே அழிச்சிடுறேங்க்கா, தயவுசெய்து இதை பற்றி பேசாதீங்கிறாங்க.
அடுத்தவங்க
குடு நானே அழிக்கிறேன் அப்படின்னு ரேணுகா அந்த வீடியோவை அவங்க ரேணுகாவோட செல்லுக்கு ஃபார்வேர்டு பண்ணிடுறாங்க.
இந்த
வீடியோ வச்சே வள்ளி குடும்பத்தையும் வேலன் குடும்பத்தையும் அசிங்கப்படுத்தணும், ரெண்டு பேர்த்தையும் எப்படியாவது நிரந்தரமாக பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க ரேணுகா.
வள்ளி
பூஜை ரூம்ல சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நடக்கிறது எதுவுமே எனக்கு எதுவுமே தெரியல, எல்லாம் கனவு மாதிரியே இருக்கு, எல்லாம் என்ன மாரி நடந்துருச்சு. அப்பாவுக்கு தான் பிரச்சனை அதிகமாக கூடிக்கிட்டே இருக்கு, இனிமேலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ தான் பார்த்து தடுக்கணும்னு வேண்டிக்கிறாங்க வள்ளி. அப்பா முழுசா குணமாகி வெளியில வர வரைக்கும் எந்த ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்கக்கூடாது. வேதநாயகி வந்து பார்த்துட்டு, என்ன வள்ளி அதிசயமா இருக்கு, காலையிலேயே சாமி எல்லாம் கும்பிட்டுட்டு இருக்கிறேன்னு கேட்குறாங்க. ஆமா அத்தை, அப்பா சீக்கிரமா குணமாகி வரணும்னு வேண்டிக்கிட்டேங்கிறாங்க வள்ளி. அடடா, நீயும் நானும் ஒரே மாதிரி தான் யோசிக்கிறோம், ரத்தனம் சீக்கிரமா குணமாகி வரணுங்கிறதுக்கு நான் பூஜை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன் வள்ளி.
அப்
அப்படி அது என்ன பூஜைன்னு கேட்குறாங்க வள்ளி. அது ஒரு தீட்டு கழிக்கிற பூஜைங்கிறாங்க. தீட்டு கழிக்கிறதுன்னா என்னன்னு கேட்குறாங்க வள்ளி. அதுக்கு நான் என்ன பண்ணணுங்கிறாங்க. முதல்ல என் கூட வா, நான் சொல்ற வான்னு கோளாறா கூட்டிட்டு போறாங்க வேதநாயகி.
வெளியில
வந்து பார்த்தா நிறைய பொம்பளைங்க நிற்கிறாங்க. யார் இவங்கெல்லாம்னு கேட்குறாங்க வள்ளி. இவங்கெல்லாம் தோசம் கழிக்கிறதுக்கு வந்திருக்காங்கங்கிறாங்க. தோசமா? யாருக்கு என்ன தோசைங்கிறாங்க. உன் கழுத்துல கிடக்குதே தாலி, அந்த தாலியோட தோஷம் தான் வள்ளி. அந்த தாலி உன் கழுத்துல கிடக்கிற வரைக்கும் குடும்பத்துக்கு நல்லாவே இருக்காது. அந்த தாலி உன் கழுத்துல கிடக்கிற போது ரத்தனம் பார்க்கும்போதெல்லாம் அதை பார்த்து பார்த்து நொந்து போனதுனால தான் அவன் இன்னும் சங்கடத்துக்கு ஆளாகுவான். இந்த தாலி உன் கழுத்துல ஏறின முறையும் சரியில்லை, அதனால தான் சின்னதாக ஒரு சடங்கு பண்ணி அதை கழட்டலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் வள்ளி. வள்ளி தயங்குறாங்க. என்ன வள்ளி, உனக்கு பிடிக்காத கட்டின தாலி தானே, அதை முதல்ல கழட்டி எறியணும், அப்பதான் நம்ம குடும்பத்துக்கு பிடிச்ச பீடை தோஷம் இது எல்லாம் நீங்க. வள்ளி பதில் பேச முடியாம பேசாம வேதநாயகி சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டி உட்காடுறாங்க. அப்ப தலை மேல தண்ணி ஊற்றி தோஷம் கழிக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அங்க ரத்னம் வராங்க. வள்ளி என்னது, யார் இவங்கெல்லாம், எதுக்கு உன் தலையில தண்ணி ஊத்துறாங்க?
அக்கா
நீயாச்சும் சொல்லு, எதுக்கு இவ தலையில தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க, என்ன காரணம் கேக்குறாங்க ரத்னம். அது ஒண்ணு இல்ல ரத்னம், அந்த வேலை இவன் கழுத்துல கட்டின தாலியை கழட்டி வீசினா தான் நம்ம குடும்பத்தை பிடிச்ச பீடியே நீங்கும்பா.
நம்ம
குடும்பத்தையும் நம்மளையும் பிடிச்ச பீடை தோஷம் இதெல்லாம் நீங்கும்னு நம்ம ஜோசியர் சொல்லியிருக்காரு.
அப்பா
அதனாலதான் சின்ன சடங்கா வச்சு இந்த தாலியை கட்டிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேங்கிறாங்க. அக்கா எதுக்குக்கா இதெல்லாம்னு கேக்குறாங்க ரத்னம். எதுக்கா ஏப்பா உன்னோட சம்மதத்தோட தான் இந்த தாலியை கட்டினாவன்?
இல்ல
வள்ளிக்கு தான் பிடிச்சி போய் அவ சொன்னதுனாலதான் கட்டினானா? உனக்கும் பிடிக்கல வள்ளிக்கும் பிடிக்கல, வலு கட்டாயமா கட்டின தாலி எதுக்குப்பா? நம்ம வீட்டு பொண்ணு கழுத்துல அவன் கட்டின தாலி எதுக்கு? முறை தவறி கட்டின தாலி அது மறுபடியும் அந்த வள்ளி கழுத்துல இருந்தா அது நம்ம குடும்பத்துக்கு தான்ப்பா அசிங்கம். இது நம்ம குடும்பத்துக்கு பெரிய அவமானம். அவ கையாலேயே அந்த தாலியை கழட்டி போட சொல்லுப்பா, நீ சொல்லு, இல்லைன்னா சொல்லு, நானே அந்த தாலியை அறுத்து வீசிடுறேன்ப்பா, நீ சொன்னா சரிங்கிறாங்க வேதநாயகி. ரத்தனவேல் என்ன சொல்றதுன்னு தெரியாம தவிச்சு நிக்கிறாங்க. சுமதி தான் ரத்தனத்தை கூப்பிட்டு, மாமா ஒரு பொண்ணோட கழுத்துல ஏறின தாலியை அவுக்கிறது அவ்வளவு சரியில்லை, நினைச்சதும் கழட்டி வைக்கிறதுக்கும் கழட்டி வீசுறதுக்கும் அது ஒண்ணு சாதாரண கயிறு இல்லை மாமா, தாலி ஒவ்வொரு பொண்ணுக்கும் அது புனிதமான கயிறு மாமான்னு சுமதி சொல்லிட்டு இருக்காங்க.
நாம நினைச்சதும்
ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்க, இதெல்லாம் எனக்கு தெரியாம தான் நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேனான்னு வேதநாயகி சுமதி அதட்டுறாங்க.
அதுக்கு
தானே இந்த சடங்கெல்லாம் பண்ணி அந்த தாலியை கழட்ட சொல்றேன், நீ அதிக பிரசங்கத்தனமா இது தெரியாம எதுவும் பேசாத, முதல்ல இங்கிருந்து போங்கிறாங்க வேதநாயகி. பாத்தியாப்பா, நம்ம இவ்வளவு தூரம் சொல்லி அந்த வள்ளி இன்னும் அந்த தாலியை கட்டல பாத்தியா? அப்போ இந்த தாலியை கட்டின வேலன் தான் முக்கியம் போல இருக்கு, நீ எல்லாம் ஒன்றும் முக்கியம் இல்லை, அதனால தான் அவன் தாலியை கட்டாம உட்காந்துருக்கா பாருங்கிற மாதிரி வேதநாயகி சொன்னதுமே டக்குன்னு எழுந்திருக்கிறாங்க வள்ளி. அப்பா எனக்கு யாரும் முக்கியம் இல்லை, நீங்க தான்ப்பா முக்கியம், நான் எப்பவுமே உங்க கூட தான் இருக்க ஆசைப்படுறேன்ப்பா. அப்படின்னா நாங்க சொன்னதுமே நீ அந்த தாலியை கழட்டி வீச வேண்டியதானே, இன்னும் என்ன யோசிக்கிற? சரி நானே அந்த தாலியை அத்து வீசுற விடு. வள்ளி கழுத்துல கிடக்கிற தாலியை வலு கட்டாயமா அத்து போடுறதுக்கு வேதநாயகி அந்த தாலியை பிடிச்சு இழுத்துட்டு இருக்காங்க. அப்ப முத்து ஓடி வராங்க, அக்கான்கிட்ட ஓடி வராங்க. டே என்னடா ஏன்டா ஆபத்து வந்த மாதிரி கத்திக்கிட்டு வர? அக்கா வெளியில என்ன நடக்குது தெரியுமாங்கிறாங்க. வெளியில என்ன நடந்தா என்ன, இங்க பாதி சடங்கு நடந்துட்டு இருக்கும்போது நிறுத்திட்டு வர முடியாதுடா, இதெல்லாம் முடிட்டு இருங்கிறாங்க வேதநாயகி. ஐயோ அக்கா வெளியில என்ன நடக்குதுன்னே தெரியாம நீ பாட்டுக்கு உளறிக்கிட்டு இருக்கிறியாக்காங்கிறாங்க. டேய் வெளியில அப்படி என்னதான் நடக்குது, நீ எதுக்கு இப்படி பதறிக்கிட்டு வரேன்னு கேக்குறாங்க ரத்னம். அண்ணே வள்ளியும் வேலனையும் பிரிக்கிறதுக்காக நீங்க சதி பண்றதா யாரோ மீடியாவுல தகவல் கொடுத்துருக்காங்கன்னு, அதுதான் இப்ப பிரேக்கிங் நியூஸா ஓடிக்கிட்டு இருக்கு, அதை பார்த்துட்டு தான் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்திருக்கேன். நீங்க என்னடான்னு பார்த்தா அதையும் உண்மையாக்கிடுவீங்க போல இருக்கேன்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, டேய் அதுக்குள்ள எப்படிடா மீடியாவுக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னு கேக்குறாங்க ரத்னம். அண்ணே நீங்களே வந்து பாருங்க, அக்கா நீயும் வந்து பாருவான்னு கூப்பிட்டதும் அங்கிருந்து எல்லாருமே ஓடி போய் அந்த நியூஸ் பாக்குறதுக்காக ஓடுறாங்க.
வேலன்
கட்டின தாலியை எப்படியோ வள்ளி காப்பாத்திக்கிட்டாங்க. சடங்கு பண்றதுக்குன்னு வந்தவங்க சொல்றாங்க, இங்க பாருமா அந்த அம்மா தான் ஏதோ வீம்புக்காக தாலி ஆக்கணும்னு சொல்லிட்டு இருக்கு, உன் புருஷ உயிரோடு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு காரியத்தை எல்லாம் பண்ண வேண்டாம், தாலியை கட்டினா அந்த தாலியை கட்டின பையனுக்கும் சரி குடும்பத்துக்கும் சரி அது ஆகாது, இதை நாங்க அவங்க எதுக்க சொல்ல முடியாது, அதனாலதான் உங்ககிட்ட காதும் காதும் வச்ச மாதிரி சொல்றோம், உன் தாலியை காப்பாத்திக்கமான்னு சொல்லிட்டு போறாங்க. வள்ளி என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு நாளை பார்க்கலாம்.